படம் எப்படி இருக்கு சார்?
படம் மிக சிறப்பாக இருக்குது, வேற லெவல் படம்.
ஓகே
இது மாதிரி தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி கான்செப்டில் படம் வந்ததில்லை. இது கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி படம், வெற்றி படமாக அமையும்.
ஓகே. இப்போ காடு வெட்டின்ற படம் டைட்டில் வச்சுருக்காங்க, இது அவரை சார்ந்த வந்த படமா இல்லை இது காமனா?
ஆமாம், இதில் 100% காடுவெட்டி குரு அண்ணன் மாவீரனை பற்றி வந்த கான்செப்ட் படம் தான். இதில் 100% மாற்றம் இல்லை.
Okay
RK Suresh sir அவர்கள் மாவீரன் குரு அண்ணன் எப்படி வாழ்ந்தாரோ அந்த வாழ்க்கையை இந்த திரைப்படத்தில் ஒரு வாழ்க்கையாகவே வாழ்ந்து காமிச்சிட்டார்.
okay
அனைத்து பெண்களும் அந்த பொண்ணுங்களை பெற்ற அப்பாக்கள், அவங்க அம்மா, அவங்க குடும்பத்தோடு வந்து படத்தை கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கணும்.
okay
பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐடியாவும் புரியும். மெயினாக கான்செப்ட் இந்த காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க மெயினாக படத்தை பார்க்கணும்.
okay
ஒரு பொய்யான காதலை திரும்ப உண்மையாக்கி அதில் ஒரு கட்சி தலைவன் வந்து அந்த சமுதாயத்து மக்களை அழிக்கிற மாதிரி கதை தான் கான்செப்ட்.
okay.
அதை எதிர்த்து ஃபைனலாக என்ன அவங்கள என்ன அதான் முடிக்கிறாரு, அதுதான் அவங்களோட ஃபைனல் டச் கதை.
இதில் வந்து ஜாதி ரீதியாக குறிப்பிட்டிருக்காங்களா இல்லை பொதுவான ஜனங்களுக்கு பிடிக்கிற மாதிரியான?
இல்லை, கம்பல்சரி ஜாதி வருது தான், ஜாதி வருது.
ஓகே ஓகே
அந்த ஜாதி வரப்ப அந்த ஜாதியை வந்து எதிர்க்கல, பசங்களை பிள்ளைங்க விட்டு அந்த பையனையும் பொண்ணையும் கொன்னுடுறாங்க.
ஓகே.
இந்த கொல்றது யாரு? தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பட்டாலே தான். ஆனால் பழி யார் மேலே விழுது?
பொண்ணோட அப்பா
அந்த பொண்ணோட அப்பா அம்மா மேலே விழுது. இந்த படத்தை இதை அவங்க பார்த்தாலும் அந்த இதர சமுதாய மக்கள் பார்த்தாலும் அந்த கான்செப்டை புரிஞ்சுப்பாங்க, அதை தெரிஞ்சுப்பாங்க. இதுதான் படம்.
இது குடும்பமாக பார்க்கலாமா படம்?
ஒரே விஷயம், 100% குடும்பமாக பார்க்குற படம் மட்டும்தான்.
கண்டிப்பாக பார்க்கலாம்.
சின்ன ஒரே ஒரு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களே தவிர ஏ சம்மந்தப்பட்ட ஒரே ஒரு டபுள் மீனிங் வார்த்தை கூட கிடையாது. குடும்பத்தோட தான் பார்க்கணும் இந்த படத்தை. குடும்பத்தோட தான் பார்த்தா தான் இது வெற்றி படம்.
ஓகே.
இதுக்கு முன்னாடி கூட்டம் எப்படி இருந்ததோ இதுக்கப்புறம் ஹவுஸ்ஃபுல்.
நல்லா நல்லா சூப்பராக இருக்குங்க.
படம் எப்படி இருக்கு? Okay
அது என்ன சொல்கிறது, நாங்களே இப்போ லாஸ்ட் கிளைமேக்ஸ்லாம் அழுதுட்டோம்.
okay
சூப்பராக இருக்கு படம். அதை பெண்கள் பண்றவங்க வந்து ஒரு அப்பா அம்மா ஃபேமிலியோட வந்து பார்க்கணும். பெண்கள் முக்கியமாக பார்க்கணும்.
okay
ஏன்னா தெரிஞ்சுக்கணும். அவங்க சில பண்ணுறானுங்க, ரியல் பண்ணுறது தான் இங்கே காமிச்சிக்கிறாரு. சூப்பராக இருக்கு படம், பார்க்கலாம். அவர் சோழார் வாழ்த்துக்கள். சுரேஷ் அண்ணா நடிப்பு பக்கா.
okay.
ஃபைட்லேருந்து சீன்லேருந்து செட்டிங்லேருந்து காமெடிலேருந்து எல்லாமே பக்காவாக இருக்கு படம். ஆமாம்,
காடு வெட்டின்ற டைட்டிலுக்கும் கதைக்கு சம்மந்தம் இருக்குங்களா?
காடு வெட்டி ஆமாம் இருக்கு இருக்கு.
Okay ஓகே
ஏன்னா மாவீரர் இருந்தது வந்து கரெக்டாக இருக்குது. அவர் ஒரு ரோல் தான் ஆர்கே சுரேஷ் பண்றாரு. நல்லா இருக்கு படம். யாரும் என்ன சொல்றது, மற்ற ஜாதியை பற்றியோ தாய் அப்படின்லாம் கிடையாது. இந்த சமுதாயத்தில் என்ன நடக்குதோ அதை கரெக்டாக எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு படம், கண்டிப்பாக பிடிக்கும்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பிடிக்குமா படம்? ஓகே
காமெடிலேருந்து எல்லாமே நல்லா இருக்கு. ஃபைட்டு, காமெடி எல்லாமே, சாங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
ஓகே.
பார்க்கலாம்.
படம் எப்படிண்ணா இருக்கு?
நீலம் ப்ரொடக்ஷன் இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லோ ப்ரொடக்ஷன் ஒன்று வந்துருக்காங்க. ஒரு காதல், அது வந்து சிட்டியில் இருக்கிறத அவங்க எப்படி பார்க்குறாங்க, 200 கிலோமீட்டருக்கு அப்புறம் இருக்க மக்சலில் இருக்கவங்க எப்படி பார்க்குறாங்கன்றது தான் கான்செப்ட்டு. இது ஜாதிய தழுவில் எடுக்கப்பட்ட படமானா, இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் ஐயா காடுவெட்டி அவர் மேலே ஒரு பெரிய மரியாதை வந்திருக்கு எனக்கு. அவர் வந்து ஜாதி மத பேதம் இல்லாமல் வாழ்ந்திருக்கிறாருன்றது புரிஞ்சிருக்கு. ஆனால் இதில் வர அரசியல்வாதிகள்லாம் இப்போ நிகழ்கால அரசியல்வாதிகளோட தழுவல் கொஞ்சம் இருக்கு. சிட்டியை போலவே கிராமப்புறங்கள்லாம் முன்னேறினா இந்த ஜாதி மதங்கள்லாம் ஒன்றும் இல்லைன்றத டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்கிறார்.
இந்த காடு வெட்டின்ற டைட்டில் இதுக்கு பொருந்துதா?
சில புரட்சிகள் சில பேர் பண்ணியிருக்கிறாங்க, தன் சமுதாயத்துக்காக நிறைய பேர் பாடுபடுறாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு அது சொன்னதுனால இது ஓரளவுக்கு டச் ஆகுது. ஆனால் அந்த பேரில் பயணிக்கல, ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குது. ஒரு அதாவது தனி ஒரு நல்லதுக்கு தான் மனுஷங்க இருக்காங்க, எல்லா இதுலேயுமே நல்ல மனுஷங்க இருக்காங்க. ஸோ நீங்கள் முன்னேற்றி எட்டுன்னு போனீங்கன்னா சந்தோஷம், முன்னேறாமல் அதை தப்பு பண்ணிட்டீங்கன்னா அது பெற்றவங்களுக்கும் அவமானம், அசிங்கம், அதனால அவங்க சுற்றி இருக்கவங்களுக்கும் அசிங்கம். இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் சென்னையில் நடக்காது, கிராமப்புறங்களில் தான் நடக்குது. அதனால் எந்த சைடாக இருந்தாலும் அவங்க அந்த சைட்லேயும் நல்லவங்க இருக்காங்கன்றத இந்த பட டைரக்டர் எடுத்து சொல்லியிருக்காரு.
இது உண்மை சம்பவத்தை தழுவினது இருக்கா இல்லை
இருக்கலாம், ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு, நடந்துட்டும் இருக்குது. அது இப்போ கூட நம்ம சென்னையில் அதே ஆணவ கொலை ஒன்று நடந்திருக்கு. ஸோ எந்த சைட்லையுமே சொல்ல முடியல, கிராமப்புறங்களில் தான் நடக்குதுன்னு சொல்ல முடியல, சிட்டியில் தான் நடக்குதுன்னு சொல்ல முடியல. மனிதனாக பார்த்து திருந்தணும், மனுஷன் மனுஷனாக பார்க்கணும் அப்படின்றது தான் இந்த டைரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லியிருக்காரு. அடிக்கடி வந்து புரட்சியாளர்கள் பறக்க மாட்டாங்க, நம்ம தான் நம்மளை திருத்திக்கணும், நல்லா வாழ வைக்கணும், லவ் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, வாழ்ந்து காட்டணுன்றது தான் இந்த படத்தோட கான்செப்ட்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் படம் பிடிக்குமா?
கிராம அதாவது சிட்டியை விட்டு அவுட்டரில் ஓடும், அதுவும் ஒரு தரப்பு ஆளுங்க தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் படத்தில் எந்த இடத்துலையுமே வந்து நிறைய இந்த பேச்சுகள்லாம் கட் பண்ணியிருக்காங்க, நிறைய டைலாக் டெலிவரி கட்டிங்கு, நிறைய இது விஷயங்கள்லாம் கட் பண்ணியிருக்காங்க. ஒரு நேர்மையான படமாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே பிரச்சனை வராத அளவுக்கு, எந்த சைடுமே பிரச்சனை வராத அளவுக்கு, எல்லாரும் வந்து பார்க்குற அளவுக்கு இந்த என்ன சொல்கிறது சென்சார் போர்டு அவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, டேரக்டரும் அவ்வளோ அருமையாக ஒர்க்.
படம் எப்படி?
நல்லா இருக்கு ப்ரோ, அருமையாக இருக்கு.
ஓகே
சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி படம் தான், நல்லா தரமாக தான் எடுத்திருக்காங்க.
ஓகே
நல்லா இருக்கு ப்ரோ. ஓப்பனாக சொன்னால் படம் நல்ல தரமான படம் ப்ரோ.
ஓகே.
எல்லாருமே வந்து பார்க்கலாம், ஃபேமிலியாக பார்க்கலாம் எல்லாமே. இதெல்லாம் ஒன்று அவ்வளோலாம் ஜாதி அடிப்படையெல்லாம் அவ்வளோலாம் கொண்டு வரல. நார்மலாக எல்லாம் பொதுவாக நாட்டில் என்ன நடக்குது அது வெளிப்படையாக சொல்லுவாங்க. நல்லா ப்ரோ, நல்லா இருக்கு படம்.
ஆக்சுவலாக படத்தோட டைட்டிலுக்கும் கதைக்கும் சம்மந்தம் இருக்குங்களா?
இல்லை, அவ்வளோலாம் இல்லை ப்ரோ. படம் வந்து நல்லா சோசியல் சயின்ஸ் மாதிரி நல்லா எப்படி நாட்டுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி நல்லா தான் போயிட்டு இருக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜாதி தான் இந்த ஒரு தனிப்பட்ட ஜாதி தான் பேசுது அப்படிலாம் கிடையாது. இல்லை, பொதுவான விஷயம்.
ஓகே, ஃபேமிலி ஆடியன்ஸ் படம் பிடிக்குமா?
வந்து பார்க்கலாம் ப்ரோ, நல்லா இருக்கு. சின்ன பசங்களே இது வந்து பார்க்கலாம். அவ்வளோலாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஈடுபாடெல்லாம் இல்லை. நல்லா பொறுமையாக பொறுமையாக தான் போகுது படம். ஆனால் நல்லா இருக்கு.
ஓகே, அதில் லவ், காமெடி அந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆயிருக்குங்களா?
லவ் தான் ப்ரோ இல்லை அதிகமாக காட்டுறாங்க.
ஓகே,
லவ் தான் இருக்குது. என்ன ஒன்றுனா லவ் கொஞ்சம் மாற்றி மாற்றி இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் கொஞ்சம் நல்லா, அதான் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போகுது, ஸ்லோவாக தான் போகுது படம். நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா லவ் மெசேஜ் நல்லா இருக்கு.
ஓகே, என்ன என்ன படத்தில் பிடிச்சி ரொம்ப பிடிச்சி?
நான் ஹீரோவோட ஃபேனு, ராகேஷ் சுரேஷ் அண்ணன் சொல்கிறது விழாப்பாடியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே
பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டே வந்தேன்.
ஓகே.
நல்லா இருக்கு படம்.
காடுவெட்டி டைட்டிலுக்கும் கதைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குங்களா?
ஒன்றும் ஒன்றும் இல்லை,
ஆ ஓகே ஓகே. இது உண்மையான நபரை பற்றி சொல்லியிருக்காங்களா இல்லை என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க?
உண்மையான நபர் தான் தெரியும்.
ஆ
காடுவெட்டி யாருன்னு தெரியும்.
ஓகே
அதான் அவர் பெருமைப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. படம் எப்படி இருக்கு? என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கா, எப்படி இருக்கு?
என்டர்டைன்மெண்ட், அதான் entertainment, action, love message
Okay okay. Family audience பிடிக்குமா?
பிடிக்கலாம்.
ஆ
எனக்கு பிடிச்சிருக்கு. வேற யாருக்கு எப்படின்னு தெரில.
ஓகே
அதான் உண்மையாக லவ் பண்ணணும்.
ஓகே.